ஒரு குற்றவாளி சரித்திர பதிவேட்டில் பதிவான இருபது வழக்குகள் குற்றவாளியை எப்படி உலகத்தரம் வாய்ந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல நீங்க உள்ள விட்டீங்க? எங்களுக்கு அதுக்கு முதல்ல பதில் வேணும். சரி, அவரு ஆறு முறை நம்ம அண்ணன் தம்பிதுரை சொன்ன மாதிரி கைது பண்ணி எங்களுடைய அம்மாவுடைய ஆட்சியில, எடப்பாடி அண்ணனுடைய ஆட்சியில கைது பண்ணோம். இன்னைக்கு நீங்க ஏன் கைது பண்ணாம அவரை மாவு கட்டு போட்டிருக்கீங்க? அந்த மாவு கட்டு தான் எங்களுக்கு சந்தேகம் வருது. சத்தியமா அவர் மாவு கட்டு ஒரிஜினல் கிடையாது. ஏனென்றால் அவரை நீங்கள் புழல் சிறையில் அடைத்தால் அவர் உண்மையை சொல்லிவிடுவார். அந்த சார் யார் என்பதை அவர் சொல்லுவார். அதை மறைப்பதற்கு நீங்கள் எந்த விஐபியை மறைப்பதற்காக அந்த குற்றவாளியை நீங்கள் ஏன் சிறையில் அடைக்கவில்லை? உச்ச நீதிமன்ற நிர்பயா தீர்ப்பிலே சொல்லியிருக்கு, பாலியல் குற்ற வழக்கை நீங்கள் பதிவிடக்கூடாது, அது புனை பெயரில் தான் அறிக்கை வர வேண்டும் என்று. நீங்கள் இதை மட்டும் ஏன் அந்த பொண்ணு அந்த பொண்ணு தைரியமா கேஸ் கொடுத்திருக்கு. உண்மையிலே அந்த பொண்ணை நாம பாராட்ட வேண்டும். தன்னுடைய எதிர்காலத்தை நினைக்கவில்லை, தனக்கு பின்னால் வரும் மகளிர் சந்ததியை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த பெண் தைரியமாக வந்து கேஸ் கொடுத்தா, அந்த பொண்ணு கேஸ் கொடுத்து வெளியில விட்டா இனிமேல் எந்த பொண்ணு கேஸ் கொடுக்க மாட்டார். நீங்க போலீஸ் பயமுறுத்துறதுக்காக அந்த எஃப்ஐஆரை வெளியே விட்டுருக்கீங்க. அதை கேட்டா போலீஸ் கமிஷனர் என்ன சொல்றாரு தெரியுமா? அது நாங்க நடவடிக்கை, உங்களை உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், அத்தனை நீதிமன்றங்கள் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது தலையில. ஆனா ஏன் தான் யாருக்காக பயப்படுறேன்? உண்மையிலே போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்துக்கு பெருமை சேர்த்த அந்த ஈக்குவலா வேலை பார்த்தவங்க இன்னைக்கு ஏன் உங்க கைகள் கட்டப்பட்டிருக்குது? நாளைக்கு உங்க தங்க தங்கை மனைவி எல்லாம் ரோட்ல எப்படி நடக்க முடியும்? நீங்களே நினைச்சு பாருங்க. நாங்க வேற எதுக்கும் போகல. பெண்கள் இந்த ஆட்சியில் நான்கரை ஆண்டு நாலு ஆண்டுகளில் எத்தனை பாலியல் கேஸ்கள் நடந்திருக்கு, எதையாச்சும் நீங்க எடுக்கிறீங்களா? நீங்க இந்த குற்றவாளியை நீங்க அரெஸ்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு ஒரு பிஇ படிச்ச பொண்ணு உலக தரம் வாய்ந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பொண்ணுக்கு நேர்ந்த நிலைமை நடந்திருக்குமா? நீங்க அரெஸ்ட் பண்ண அவனுக்கு பிரியாணி கடையே ரோட்டு கடையில இங்க அன்றாட ஒரு ஊனமுற்றவர்களுக்கு ஒரு டீ கடை வச்சா உடனே தூக்குடா தூக்குடா அப்படிங்கிறீங்க. அவன் பிரியாணி கடை வச்சு ஆடி கார்ல வர்றான், விவேக் என்ற அந்த கார் வரும், அந்த இடத்துல நீ நில்லு அப்படின்னு சொல்றாரு. ஆனா போலீஸ் கமிஷனர் என்ன சொல்றாரு தெரியுமா? ரிப்போர்ட்ல ஏரோப்ளேன், அதாவது மை என்ன பிளைட் மோடுல போன் இருந்தது, யாரோடையும் பேசலேன்னு. ஆனா அந்த பெண் தன்னுடைய புகாரில் என்ன சொல்லிருக்குமா, விவேக் இருப்பாரு, அந்த ஆடிக்காரு பக்கத்துல நீ நில்லு அப்படின்னு சொல்ற. நான் இப்ப வந்துடுறேன் சார், அந்த சார் தான் எங்களுக்கு யாருன்னு இப்ப தெரியும். கண்டிப்பாக அந்த சார் ஒரு விஐபி, எங்களுக்கு தெரியும். நீங்களா சொன்னீங்கன்னா பரவாயில்ல. வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள் இதை தோலுரித்து காட்டாமல் விட மாட்டார். அவர் பாலியல் பிரச்சனைக்காக பல வழக்கு பல செய்திகளை சட்டமன்றத்திலே கூறியிருக்கிறார். ஆனால் நீங்கள் அதை செவிசாய்க்கவில்லை. ஏன் செவிசாய்க்கவில்லை என்று எங்களுக்கு தெரியவில்லை. நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? இந்த திராவிட ஸ்டாலின் மாடல் ஆட்சியில ஒரு உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். மழை பெய்யுது, அதை விட நம்ம காவல்துறை அதிகாரிகள் நம்மளை ராஜமரியாதை அரெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இவங்க என்னன்னா அதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், நமக்கு தெரியும். அண்ணா திமுக அண்ணா திமுக சிறைச்சாலைக்கு அஞ்சாத ஒரு தொண்டர்கள். நீங்க இந்த பஸ் மட்டும் இல்ல, இன்னும் இன்னும் அத்தனை பஸ்ஸுகளையும் கொண்டு வ சார் கொஞ்சம் இருங்க, எங்களுடைய குறிக்கோள் உங்களுக்கு சேர்த்துதான் சார் சொல்றோம். அத்தனை பஸ்ஸுகள் வந்தாலும் நாங்க பயப்பட மாட்டோம். என்ன ஒண்ணு சொல்ல சொல்லி, வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டு நூத்தி அறுபத்தி ஏழு கோடியில திட்டம். யாரோட ஆட்சின்னா என்னங்க? அது அரசாங்க பணம் தானே, மக்கள் பணம் தாங்க அரசாங்கம். அரசாங்கம் யாருங்க? மக்கள் தான். அவருடைய வரி பணத்துல நூத்தி அறுபத்தி ஆறு நூத்தி அறுபத்தி ஏழு கோடியில பஸ் செட்டு கொண்டு வந்தோம். நம்ம அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடி என்ன கொண்டு வந்தார். ஐம்பத்தி நாலு கோடிக்கு வேலை முடிஞ்சிருச்சு, பணமும் வாங்கியாச்சு. அத போய் நேத்து இன்னைக்கு இன்னைக்கு இப்ப நம்மளுடைய மாநகராட்சி மாமன்ற தீர்மானம் கொண்டு வர்றீங்க என்னன்னு, அதுக்கு பஸ் செட்டு அங்க இல்ல, பழக்கடையும் லாரிப்பேட்டையும் கொண்டு வர்றீங்களா? இந்த பழக்கடைக்கும் லாரிப்பேட்டைக்கும் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவழிச்சோம். அது மக்கள் பணம் இல்லையா? யார் கொண்டு வந்த என்ன? தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டது. ஆட்சியாளர்கள் யார் என்று நினைக்காமல் அந்த மக்கள் பணம் என்று அதை நினைத்து பஸ் செட்டு கொண்டு வந்தா இன்னைக்கு கோவையில இத்தனை டிராபிக் வராது. இத்தனை டிராபிக் வரும் தான் நாங்கள் அதை இங்கு கொண்டு வந்தோம். இப்படி அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை முடக்குவதை தவிர நீங்கள் சட்ட ஒழுங்கை பற்றி எதையும் கவனிப்பதில்லை. இப்ப ஸ்டாலின் அவர் ஒரு டிவியில வர்றாரு, போதை பாதையில் செல்ல வேண்டாம், போதையெல்லாம் விற்க சொல்றது, பிள்ளையும் ஆட்டிட்டு கிள்ளியும் விட்ட கதை. ஒரு பழமொழி கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, ஆ, பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டில் ஆட்டுறது நமக்கு தொலைஞ்ச அந்த பழமொழி தான். அதான் பிள்ளைய கிள்ளிட்டு தொட்டில் ஆட்டுற கதையா. தயவு செய்து இளைஞர்களே போதை பக்கம் போகாதீங்க. ஏன் தெரு தெருவா விற்கிறான், காய்கறி கடை கொண்டு வர்றவன்லாம் இன்னைக்கு உள்ள போதைப் பொருள் தான். ஏன்னா இருபது ரூபா பொருள் நூறு ரூபாய்க்கு விற்கிது. அதனால தயவு செய்து காவல்துறைகள் எங்களுடைய மகளிர், தமிழகத்தில் இருக்க மகளிரை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கூறி இந்த கோஷத்தை அன்பு தம்பி புரட்சி தம்பி அவர்கள் கூறுவார்கள். ஆ? ஆ, ராமச்சந்திரன் மாணவரணி மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள் கூ- மாநில செயலாளர் அவர்கள் இப்பொழுது கூறுவார்கள். நாம் அனைவரும் பி- அவர் கூறியதை கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.